அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் என்ன கான்செப்ட் தெரிஞ்சுக்க போகிறோமா? அனைவருக்கும் தெரியாத விஷயம் என்ன? மீடியாக்காரரு வீடியோ போடுறீங்க, யூடியூப் வச்சுக்கிறீங்க, இன்ஸ்டா வச்சுக்கிறீங்க, மோஜ் வைக்கிறீங்க, சிக்கிறீங்க, ஸ்டேசாட் வச்சுக்கிறீங்க, எல்லாரும் சோசியல் டைப்பு அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. சோசியல் டைப்பு கிடையாது. இதில் கண்டென்ட்டாக போடுவாங்க. இப்போ மோட்டிவேஷன் ஸ்பீச் பேசுகிறீங்க, அவங்க வேறு மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இருப்பாங்க, ஒரு நிறைய புரிஞ்சு பண்ணுவாங்க, நிறைய தெரிஞ்சு பண்ணுவாங்க. அவங்களுக்கு லைக் போடுறத எதுக்கு லைக் போடுறேன்னு கேட்பாங்க. அதையே ஒரு சிலர் தலக்கணம்னு சொல்லுவாங்க. தலக்கணம்னு சொன்னால் அது தலக்கணம் ஆகாது, சரிங்களா? அது வந்துட்டு புரியாமல் சொல்கிறது. இல்லை அவங்க பெரிய ஆளாயிருவாங்க அப்படின்னா, பெரிய ஆளாகணும், நாங்கள் நல்லா சினிமாவில் பெரிய ஆளாகணும், ஆட்டத்தில் பெரிய ஆகணும், ஓட்டத்தில் பெரிய ஆகணும், நல்லா இல்லை. புரிஞ்சவன் புரிஞ்சுக்கோணும், புரியாதவன் இவனுக்கு நம்ம ஐடியா சொல்ல முடியாது. புரியாதவன் கமெண்ட் பண்ணுறேன், புரியாதவன் அதை பண்ணுறேன், புரியாதவன் மண்டை கழுவுறான்னா நான் அவங்களெல்லாம் மோட்டிவேஷன் ஸ்பீச்சரெல்லாம் பிளாக் பண்ணிவிட்டு கமாண்டை டெலிட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் அதுலேயே இருக்கணும். அப்போ தான் நிறையா லைக் வரும், நிறையா வியூ வரும், நிறைய பேர் நம்மளை தெரிஞ்சுக்குவாங்க, நிறைய பேர் புரிஞ்சுக்குவாங்கன்னா இந்த மோட்டிவேஷன் ஸ்பீச்சர் கிடையாது. டான்ஸ் ஆடுறவங்க, காமெடி பண்ணுறவங்க, பாட்டு பாடுறவங்க, இதுலேயே பார்த்திங்கன்னா ப்ரொஃபைலர்ஸ் இருப்பாங்க. நல்லா தானே பாடுறோம், நல்லா தானே பேசுகிறோம், நல்லா தானே ஆடுறோம், ஏன் இப்படி பண்ணுறாங்கன்ட்டு அவங்க மனசு வருந்தி அதை சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க, கண்டு காணாமல் இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அவங்கள இந்த மோட்டிவேஷன் ஸ்பீச் பேசுகிறவங்கன்னு ஈக்குவல் பண்ணவே கூடாது. ஏன்னா இவங்களோட கேரக்டருங்கிறது வேறு, அவங்களோட கேரக்டருங்கிறது வேறு. அவங்க வந்துட்டு ஒரு கேட்டகரியில் சின்ன வயசுலேருந்தே அந்த டான்ஸில் இருந்திருக்கலாம், சின்ன வயசுலேருந்தே அந்த பாட்டில் இருந்திருக்கலாம், சின்ன வயசுலேருந்தே காமெடியாக இருந்திருக்கலாம். இந்த கேட்டகரியில் இருக்கிறவங்க அப்படி இருக்கும்போது ஜாலியாக தான் இருக்குது. இப்போ 4 பேர் நல்லா நம்மளை கழுவி ஊற்றுனா தான் நம்ம நல்லா இருப்போம், நிறைய பேர் பேசணும், நிறைய ஷேர் போகணும், நம்ம இப்படித்தான் வளரணும்னு ஒரு மைண்டில் கான்செப்ட்டும் வச்சுருப்பாங்க. அந்த டான்ஸராகட்டும், டான்ஸுன்னு அதிலே ப்ரொஃபைல் பாடகர், ப்ரொஃபைல் டான்ஸ், ப்ரொஃபைல் காமெடி இருக்கிறாங்க, சரிங்களா? அவங்கள தவிர மற்றவங்க நிறைய பேர் என்ட்ரு ஆகிட்டு ஃபேமஸ் ஆகணுங்கிறதுக்கு வேண்டி என்ன வேணால் பேசிட்டு, என்ன வேணால் நான் கழுவி ஊற்றுட்டு, என்ன வேணால் பண்ணிட்டு நான் ஃபேமஸ் ஆகணும், நான் சம்பாதிக்கணுன்ட்டு இருக்கிற ஆளுகள் இருக்கிறாங்க. அவங்க வந்துட்டு அவங்க ஒரு விதமாக இருப்பாங்க. நிறைய பேரை போய் மீட் பண்ணுவாங்க, நிறைய பேர் அவங்கள போய் மீட் பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்துட்டு ஜாலியான கேட்டகரி. எதை எடுத்தாலும் அவங்க லைக் போடுவாங்க, ஷேர் பண்ணுவாங்க, இவங்களும் லைக் போடுவாங்க, ஷேர் பண்ணுவாங்க. இந்த கேரக்டர் என்பது வேறு, இந்த மோட்டிவேஷன் கேரக்டருங்கிறது வேறு. மோட்டிவேஷன் கேரக்டர்னால் செலக்டடாக அவங்களுக்கு என்ன வருதோ அதை பண்ணுவாங்க. செலக்டடாக ஒரு பாட்டு வருதா, ரொம்ப நேரம் பாடாமல் அளவாக 2 வரி பாடுவாங்க, அவ்வளோதான். அது பயிற்சின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. இப்போ டான்ஸ் ஆடுறாங்க, அதுவும் பயிற்சின்னு சொல்லிட்டு வருவாங்க, ஸ்பாட்டுன்னு சொல்லிடுவாங்க. அது வர்றதை ஆடுவாங்க, இருக்கிறத ஆடுவாங்க. அது அவங்களுக்கு உடற்பயிற்சியாகவும் இருக்குது, மற்றவங்களுக்கு பார்க்கும்போது அது ஒரு மோட்டிவேஷனாகவும் இருக்குது. எல்லாமே இந்த மோட்டிவேஷன் கொடுக்குறீங்க. மோட்டிவேஷன் சம்மந்தமாகவே மேக்ஸிமம் வீடியோ போடுறதுக்கு உண்டான அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. இது நிறைய பேர்த்துக்கு தெரியாது. எல்லாரும் ஒரே மாதிரி தானே இவங்க நினச்சிக்கிறாங்க.
யார் இது டான்ஸு பாட்டு பார்க்குறீங்க, ஆடுறீங்க. ஒரு டான்ஸ் ஆடுனாவே எல்லோரும் கிண்டல் கேலியாக பண்ணுவாங்க அப்படிங்கிற கண்டென்ட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் தெரியாத விஷயம் இது. அது தாட்டே கிடையாது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மோட்டிவேஷன் ஸ்பீச்சருக்கு சம்மதம் இல்லாதது. அவங்க கற்ற பாடமாக இருக்குது, அவங்க பள்ளி வாத்தியார் சொல்லி கொடுத்ததா இருக்குது, இவங்களே பள்ளி வாத்தியாராக இருந்தாலும் இருக்கலாம். ஒரு விஷயத்தை தெளிவாக விளக்கம் கொடுக்கக்கூடிய ஒருத்த அவங்களுக்கு தப்பான கமெண்ட் வந்தாலும் ஏற்றுக்கவே மாட்டாங்க. ஒரு விஷயத்தை தெளிவாக கிளியராக, ஒரு கபடி விளையாண்டா அந்த கபடி கிளியராக சொல்கிறவன், ஒரு வாலிபால் விளையாண்டா வாலிபாலை கரெக்டாக சொல்கிறவன், ஒரு கிரிக்கெட் விளையாண்டா கிரிக்கெட்டு கரெக்டாக சொல்கிறவன், அந்த விளையாட்டில் இல்லைனாலும் அவனுக்கு தெரிஞ்சதை சொல்கிறவன், ஒரு மரத்தை பற்றி கரெக்டாக கிளியராக சொல்கிறவன், ஒரு யாராச்சும் ஒன்று சொல்கிறாங்கன்னா அதை பற்றி கிளியராக சொல்கிறவன், ஒரு ஹெல்மெட்டு, ஒரு வண்டி, இதை பற்றியெல்லாம் வந்து கிளியராக தெளிவாக சொல்லக்கூடிய ஒவ்வொரு மோட்டிவேஷன் ஸ்பீச்சரும் கிண்டல் கேலி இது யாராவது பண்ணால் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணுறதுக்கு தான் பார்ப்பாங்க, கண்டிப்பாக பிளாக் பண்ணுறதுக்கு தான் பார்ப்பாங்க, கண்டிப்பாக டெலிட் பண்ணுறதுக்கு தான் பார்ப்பாங்க. வீடியோவுக்கு லைக் எதிர்பார்க்க மாட்டாங்க, மக்களுக்கு புரியுதான்னு பார்ப்பாங்க. அது மோட்டிவேஷன் ஸ்பீச்சர் தான். டான்ஸர்லாம் பண்ண மாட்டாங்க, பாடகர் பண்ண மாட்டாங்க, அதாவது வந்து காமெடி பண்ண மாட்டாங்க. அதில் ப்ரொஃபைலாக பண்ணுறீங்களா இல்லை, ப்ரொஃபைலாக பண்ணாதீங்க. அதாவது வந்து எப்படி ஃபேமஸ் ஆகலாம், காமெடி போட்டு நினச்சி ஃபேமஸ் ஆகலாம்னு நினைக்கிறீங்க. இவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கேட்டகரி மோட்டிவேஷன் கேட்டகரிங்கிறது வேறு. அதான் மீடியா வீடியோ போடுறீங்கன்னா பல விதம், அதில் அவங்க ஒரு விதம், இவங்க ஒரு விதம். மோட்டிவேஷன் ஸ்பீச்சர் மோட்டிவேஷன் ஸ்பீச்சர் தாங்க, சரிங்களா? இது நிறைய பேர் தெரியாது, அடி போடுற மாதிரியும் இருக்குது பேசுகிறது. உண்மையான விஷயம், உறுதியான விஷயம், நிஜமான விஷயம், நேர்த்தியான விஷயம், திறமையான விஷயம், அருமையான விஷயம், அனுபவமான விஷயம், தெரிஞ்ச விஷயம், தெரியாத விஷயமெல்லாம் கிடையாது. எல்லாமே தெரிந்ததை, எல்லாமே புரிஞ்சுதை, எல்லாமே பேசிட்ட, எவனவன் எப்படி இருக்கிறா, எந்தெந்த கேரக்டர் இருக்கா, எதை பார்க்கணும், எதை பேசணும், எவங்கிட்ட எப்படி பேசுகிறா, எவங்கிட்ட எப்படி பேசக்கூடாது, இவங்ககிட்ட போய் பேசலாமா, இங்கே போய் நிற்கலாமா, இந்த இடத்துல நிற்கலாமா, அந்த இடத்துல நிற்கலாமா, அதை பண்ணலாமா, இதை பண்ணலாமா, timing கீப்மெண்ட்டு, டைமிங் செக்மெண்ட், டைமிங் விஷயம், நேரம், நேரம் இல்லாமை, எப்படி எந்த நேரத்தில் நகரலாம், எந்த நேரத்தில் நகரக்கூடாது, யாருக்கிட்ட எப்படி பேசலாம், யாருக்கிட்ட எப்படி பேசக்கூடாது, இந்த மாதிரி பேசலாமா, இதை கற்றுக்கலாமா, அதை கற்றுக்கலாமா, அதில் போனால் என்ன கற்றுக்கலாம், இதில் போனால் என்ன கற்றுக்கலாம்னு தெரியக்கூடிய ஒவ்வொரு மோட்டிவேஷன் ஸ்பீச்சரும் ஒருபோதும் மற்றவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்காதீங்க. லைக் வருதுன்னு எதிர்பார்க்காதீங்க. அவங்க லைக்கை நிறைய பேர் மோட்டிவேஷன் ஸ்பீச்சர் எதிர்பார்க்க மாட்டாங்க. வாய்ஸ் கனமாக இருக்குது, சொல்லு கனமாக இருக்குது, செயல் கனமாக இருக்குது. அது தலக்கணம்னு எடுத்துட்டா தலக்கணம். அவங்க அதை கற்றுக்கிறாங்க, நல்லா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனாக இருக்கிறாங்க, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனாக இருப்பாங்க. அவங்க ஒரு படத்தில் நடிக்கிறக்கோ சில விஷயங்கள் சொல்கிறக்கே இல்லை, ஒரு மோட்டிவேஷன் கருத்து தெளிவாக விளக்கமாக சொல்லணும். படித்து பண்ணுறாங்களோ படிக்காமல் பண்ணுறாங்களோ அவங்க சொல்கிறத கரெக்டாக சொல்கிறாங்கன்னா பெரிய விஷயந்தான். அது பார்ப்பவர்கள் பார்ப்பாங்க, ஒரு இயக்குனர் பார்ப்பாங்க, ஒரு டைரக்டர் பார்ப்பாங்க, ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச்சர் பார்க்கலாம், ஒரு பெரிய ஒரு ஸ்பீச்சர், ஒரு பேச்சாளர் பார்க்கலாம்.
ஒரு நல்லா படித்தவங்க பார்க்கலாம், இவ்வளவு திறமை இருக்குதா பரவாயில்லையே, கொஞ்சம் அவர் கொஞ்சம் அதில் வந்து திருத்தம் ஏற்படுத்தா நல்லா இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொருவரும். இப்போ திருத்தம்னா பயங்கரமான கண்டென்ட்டில் இருக்கிறாங்க, பயங்கரமாக திருத்தம் பண்ணுற அளவுக்கு ஒரு அளவுக்கு இருக்கக்கூடியவங்க இந்த அளவுக்கு பண்ணுறாங்களா அப்படின்னு ஒரு சில பெரிய பெரிய மனிதர்களாக பார்த்துட்டு வியக்கம் அளவுக்கு பேசக்கூடிய அவங்க இப்படி இருக்கிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு கண்டென்ட்டெல்லாம் இருக்கக்கூடிய மோட்டிவேஷன் ஸ்பீச்சர். அவங்க வந்து டான்ஸாக தான் பார்ப்பாங்க, சிரிப்பாங்க. மோட்டிவேஷன் ஸ்பீச்சரை பார்த்து சிரிக்க முடியாது. என்ன சொல்கிறதுன்னு ஏது சொல்கிறதுன்னு யோசிக்க தோணும். அவன் தான் என் மோட்டிவேஷன் ஸ்பீச்சர். எல்லோரும் சேர்ந்து வீடியோ போடலாம் வாங்கன்னா வரமாட்டான் மோட்டிவேஷன் ஸ்பீச்சர். அவனுக்குன்னு ஒரு கண்டென்ட்டு, அவனுக்குன்னு ஒரு உரிமை, அவனுக்குன்னு ஒரு தனி பெருமை இருக்குது. சும்மா தேவையில்லாமல் ஆட முடியாது, தேவையில்லாமல் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ண முடியாது, தேவையில்லாத மோட்டிவேஷன் பண்ண முடியாது, தேவையில்லாமல் ப்ரொமோஷன் பண்ண மாட்டான். எனக்கு என்ன வருதோ அதைத்தான் செய்வேன். எல்லா டான்ஸரும் எல்லா பாடகரும் எல்லா காமெடி பண்ணுறவங்களும் அப்படி இல்லை. ஏதோ விளம்பரம் கிடைக்கிது, ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிது, உடனே தலையில் ஆடிட்டு ஓடிடுவாங்க. ஏன்னா மோட்டிவேஷன் ஸ்பீச்சர் மட்டும் அந்த ப்ரொமோஷன் ஏற்றுக்க மாட்டான். மோட்டிவேஷன் ஸ்பீச்சர் மட்டும் ஒரு செல்ஃபி ஏற்றுக்க மாட்டான். மோட்டிவேஷன் ஸ்பீச்சரை மட்டும் அதிகமாக இந்த செல்ஃபி விரும்ப மாட்டான். மோட்டிவேஷன் ஸ்பீச்சரை மட்டும் அந்த கூட்டத்தை விரும்ப மாட்டான். தனி ஒரு மனிதனாக, தனி ஒரு விஷயமாக, தனி ஒரு தனித்துவமாக தெரியக்கூடிய அவன் எல்லாத்துக்கும் ஒரு ரோல் மாடலாக இருப்பான். மற்றவனுக்கு அது தலக்கணமாக இருக்கலாம், அவனுக்கு அது செய்வது சரி. மற்றவர்கள் புரிந்தவர்களிடம் திறமையானவர்களிடம் கேட்கும் பொழுது அது சரி என்று தான் சொல்வார்கள், மற்றவர்கள் தான் அது தவறு என்று சொல்வார்கள். அதை ஒருபோதும் ஒரு படுட்டாக ஏற்றுக்கொள்ளாதீர்கள். ஆனால் அவர் கற்ற பாடம் அப்படி, நீங்கள் கற்ற பாடம் இப்படி. எதுவாக இருந்தாலும் தெளிவாகவும் விளக்காமல் சொல்லுங்கள். யாராவது என்னாச்சு சொன்னாங்கன்னா பிடிச்சா பாருங்கள், இல்லைன்னா விட்டுருங்க சொல்லுங்கள். இல்லை என்றால் பிளாக் பண்ணிட்டு போங்க, இல்லை என்றால் அந்த இடத்துல நிற்காதீங்க, இல்லை என்றால் டெலீட் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. எவனும் எதையும் செய்ய போகிறதில்லை வாழ்க்கையில். உனக்கு என்ன வருகிறதோ அதை செய், சரியாக செய், சரியாக இரு. உன்னை பார்த்து கற்றுக்கொள்ளும் இவ்வுலகம், உன்னை பார்த்து கற்றுக்கொள்வார் இளைஞர்கள், உன்னை பார்த்து கற்றுக்கொள்வார் குழந்தைகள், உன்னை பார்த்து கற்றுக்கொள்வார் பெரியவர்கள், உன்னை பார்த்து கற்றுக்கொள்வார்கள் முதியவர்கள், உன்னை பார்த்து கற்றுக்கொள்வார்கள் மோட்டிவேஷன் ஸ்பீச்சர், உன்னை பார்த்து கற்றுக்கொள்வார்கள் விடாமுயற்சியாளர்கள். மோட்டிவேஷன், மன உறுதி, மன வலிமை எல்லாமே இந்த மோட்டிவேஷன் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் உண்டான விஷயம். கட்டுக்கோப்பாக இருங்க, கட்டளையாக இருங்க, சரியாக செய்யுங்க, செமத்தியாக செய்யுங்க. என்ன சொன்னாலும் தெளிவாக சொல்கிறா, என்ன சொன்னாலும் விளக்கமாக சொல்கிறேன், என்ன சொன்னாலும் அறிவாக சொல்கிறேன், என்ன சொல்கிறாலும் அன்பாக சொல்கிறேன், என்ன சொன்னாலும் சரியாக சொல்கிறாங்கிற ஒரு பெயர் வாங்கக்கூடிய மோட்டிவேஷன் ஸ்பீச்சர் தான். அவனை 1000 பேர் 1000 விதமாக சொல்லுவாங்க. அதை தூக்கி அக்கட்டை போடுங்க. எவன் என்னமோ சொல்லிட்டு போயிச்சாரா, உங்களோட வேலையை நீங்கள் பாருங்கள், சரியாக இருங்க, சரியாக செய்யுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. டான்ஸ் ஆடி ஃபேமஸ் ஆகிட்டான், பாடி ஃபேமஸ் ஆகிட்டான், காமெடி பண்ணி ஃபேமஸ் ஆகிட்டான், அதெல்லாம் வேண்டாம். அந்த ஃபேமஸ் எவ்வளோ நாள்? எங்கேயாச்சும் போய் ஒரு பக்கம் போய் சென்டென்ஸ் பேசுகிறாங்க, ஒன்றுமே தெரியாது, ஒன்றுமே புரியாது. அப்படியே பக்கம் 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 அதே மாதிரி சிரிச்சுட்டு போய் எல்லோரும் சிரிப்பாங்க. சிரிக்க வைப்பது நல்லதான். ஏன்னா மோட்டிவேஷன் படுத்துவது எல்லாத்துக்கும் நல்லது, எல்லாத்துக்கும் தெளிவாக சொல்கிறது நல்லது. நாலு பக்கம் போய் நின்று பேசலாம். நீங்கள் அவங்க பேச முடியாது. பார்த்து பத்திரமாக உங்களோட வாழ்க்கையை நகர்த்துங்க. எவனுக்கு வேண்டியும் இறங்கி போகாதீங்க. நான் சொன்னது பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. நன்றி.